Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க எஸ்பிபி சில்க் தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் மெயின் ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம எஸ்பிபி சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம எஸ்பிபி சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம எஸ்பிபி சில்க் தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
அடடா, ஆடி முடிஞ்சிருச்சே, ஆஃபர் முடிஞ்சிருக்குமே, இப்படி மிஸ் பண்ணிட்டோமே, சரியா பர்ச்சேஸ் பண்ணலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலை விடுங்க, நம்ம எஸ்பிபி சில்க்ல இன்னமும் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸுக்கு உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ சீக்கிரமா வந்து அவைல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான party wear and festival wear collection sarees தாங்க பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பிரைசிங்கோட காமிச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சேம் பிரைசிங்ல இருக்க சாரீஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ தான். ஸோ ஃபர்ஸ்டே நம்ம அழகான வைப்ரண்டான ஒரு சாரீ பார்க்க போறோங்க. இது பாத்தீங்கன்னா மெஜந்தா வித் கிரீன்ல அழகான ஒரு சில்க் சாரீ. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இந்த சாரீ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்க்கு கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு பீச் கலர் சாரீ செம்ம அழகா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ்ல உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டு ஆரஞ்சு கலர்ல ஒரு சாரீ ஃபைவ் டபுள் நைன்க்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் ஜரியில புட்டாஸ் அண்ட் எவ்வளவு பெரிய பார்டர் பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கிரீன் கலர் சாரீ. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன்க்கான கலெக்ஷன் தான். இன்னைக்கு பாக்குறது மேக்சிமம் உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்க்கான கலெக்ஷன் தாங்க பாக்குறீங்க. Five double nine, five thirty five, five eighty five இந்த ரேஞ்சஸ்ல தான் இருக்க போகுது. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு மைல்டு கிரீன்ல உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி அழகான கலெக்ஷன். அடுத்தது வைப்ரண்டான ஒரு டிஷ்யூ சில்க் ஆரஞ்சுல சில்வர்ல ஃபைவ் டபுள் நைன்க்கான கலெக்ஷன் செவன்டி ஒன் பர்சன்ட் ஆஃபர்ல பாக்குறீங்க. ஸோ ஆஃபர்லாம் பாத்தீங்கன்னா பிப்டியே தாண்டி போயிட்டு இருக்கு. நீங்களே பாப்பீங்க, செம்மையா இருக்குங்க. ஃபைவ் டபுள் நைன்க்குலாம் யோசிச்சு பாருங்க, இந்த சாரி கிடைக்குமா மற்ற ஷாப்ல அப்படின்னு. அடுத்தது பேபி பிங்க் வித் பர்பிள் அழகான ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன்க்கான கலெக்ஷன் தான். ஸோ இந்த சாரி எல்லாமே பார்ட்டி அண்ட் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் தாங்க. ஸோ நல்லா கிராண்டான சாரி. ஸோ அடுத்து இது பாருங்களேன், இது என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். நல்லா லாவெண்டர்ல உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் இந்த பிரைசிங்க்கு வாங்கி நீங்க ஒரு மேக்ஸியாவோ சல்வாராவோ ஸ்டிச் பண்ணா இப்ப வந்து இது ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கிற ஒரு கலெக்ஷனுங்க. அடுத்து இது பாருங்க, நல்ல ஃபேண்டா கலர்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஃபைவ் தேர்ட்டி த்ரீ மட்டும் தாங்க. வெறும் ஐநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் மட்டும் தான் பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல ஒரு காட்டன் சில்க் சாரீங்க.
அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு பேபி பிங்க் கலர். இது பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன்கான சாரி, சிக்ஸ்டி பர்சன்ட் சம்திங் இருக்கு. ஸோ எல்லாமே ஃபெஸ்டிவல் அண்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷனுங்க. இந்த பிரைசிங்க்கு வேற எந்த ஷாப்லயும் கிடைக்காது. சொன்னா நம்ப மாட்டீங்க. என் பக்கத்துல ஒரு கஸ்டமர் பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா பத்து சாரி மொத்தமா அப்படியே எடுத்துட்டு போனாங்க. ஏன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருந்துச்சு. இந்த பிரைசிங்க்கு சான்ஸே இல்லைங்க. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு அழகான ஒரு கிரே கலர் சாரி. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வருதுங்க. யோசிச்சு பாருங்க, ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு கிராண்டான எவ்வளவு சூப்பரான கலெக்ஷன் பாருங்க. குவாலிட்டி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. அடுத்தது ப்ளூரிசன் கிரீன்ல பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் கொடுத்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செவன்டி நைன் வருதுங்க. சோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டி நைன்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிருதுங்க. சோ யோசிச்சு பாருங்களேன், வெறும் அறுநூறு ரூபாய்க்குள்ள ஒரு அழகான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷனை நம்புவீங்களா? அடுத்தது இந்த சாரி, இதெல்லாம் தாங்க நான் சொன்ன அந்த கஸ்டமர் வந்து எடுத்து வச்ச சாரி. அவங்களுக்காக ஓபன் பண்ணி காட்டும் போது ஜஸ்ட் நான் ஒரு வீடியோ எடுத்தேன். அழகான ஒரு beetroot pink with blue colour saree அவ்வளவு அழகா இருந்தது. இதுதான் உங்களுக்கு பார்டரா வரும். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க்ல கொடுத்திருக்காங்க. பாடி ஃபுல்லாவே இந்த ஒயிட்ல டிசைன் பண்ணி அழகா இருந்துச்சுங்க சாரி. சான்ஸே இல்ல, அவ்வளவு அழகா இருந்துச்சு. அடுத்தது இந்த கிரீன் பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன் வித் பிங்க். இதெல்லாம் தான் அவங்க எடுத்த கலெக்ஷன். எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லா நல்லா வைப்ரண்டா இருந்தது. ஸோ ஜஸ்ட் நான் ஒரு கிளிம்ஸ் அப்படியே அந்த வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டன் மிக்சிங்ல இருக்க சாரி. முக்கியமா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் காட்டன் மாதிரி வேர் பண்ண அவ்வளவு கம்ஃபர்டான ஒரு சாரி. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் குள்ள கிடைக்குது இவ்வளவு கிராண்டா அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப கரெக்டா சொல்ல போனா இதெல்லாம் ஒரு பட்டு சாரிக்கு ஒரு சப்ஸ்டியூட்டா கூட நீங்க வேர் பண்ணலாம். சோ நீங்க இப்ப பாக்குற இந்த சாரி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் மட்டும் தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு கிராண்டான சாரி பாருங்க. அடுத்தது பாருங்க இந்த சாரி எல்லோ, நல்ல அழகான எல்லோ வித் பிங்க் ப்ளூன்னு மிக்சிங் மிக்ஸ் மிக்சட் கலர்ல செம்ம அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், செம்மையா இருக்குல்லங்க, நல்லா ரிச்சா இருக்கு பாருங்க சாரி. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபைவ் டபுள் நைன் குள்ள, ஐ மீன் அறுநூறு ரூபாய்க்குள்ள கிடைக்குது அப்படின்னா சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அவங்க இவங்க தாங்க அந்த கஸ்டமர். நான் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். எல்லா சாரீஸும் இவங்க செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியே ஃபுல்லா எடுத்துட்டு போறதுக்கு பாருங்க, ஆல்ரெடி ஏற்கனவே வச்சிருக்காங்க, எடுத்து வச்சிருக்காங்க. சோ அவ்வளோ அழகா இருந்துச்சு சாரி எல்லாம். கண்டிப்பா இந்த பிரைசிங்ல இது கிடைக்காது. சோ கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்கு. சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். சோ அடுத்தது இந்த சாரி பாருங்க, ஒரு டிஷ்யூ டைப் சாரி, சூப்பரா இருந்ததுங்க. கலர் எல்லோ வித் பிங்க்ல, நல்ல மைல்டு எல்லோ வித் பிங்க்ல ட்ரெண்டியான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் நீங்க வந்து வாங்கி ஒரு ஃபுல் மேக்ஸியாவோ இல்ல பட்டு பாவாடையோ ஸ்டிச் பண்ணீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ பார்க்க பார்க்க கண்டிப்பா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது எதை எடுத்தாலுமே உங்களுக்கு அறுநூறு ரூபாய்க்குள்ளதாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் உங்களுக்கு டோட்டல் பிரைசிங்கே வரும். ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு, ஐநூத்தி எழுபது, ஃபைவ் டபுள் நைன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நிஜமா இந்த பிரைசிங்க்கு நீங்க கண்டிப்பா வெளியில இந்த சாரீஸை நீங்க வாங்கவே முடியாது. சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்கிளா வந்ததுனால எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல போட்டுட்டாங்க. சோ ஸ்டார்டிங்ல என்னமோ நான் சொன்னது என்னமோ thirty to fifty percent offer இருந்தாங்க சொன்னேன். பட் இங்க செவன்டி பர்சன்ட் வரைக்குமே உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு சாரீஸ் எல்லாம். அடுத்தது இந்த சாரி ஒரு காட்டன் சாரீங்க. நல்ல காட்டன்ல டிஷ்யூ காட்டன் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. ஸோ ஃபிஃப்டி நைன் பர்சன்டேஜ்ல ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க வந்து அழகா சாரியை வேர் பண்ணீங்க, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டு வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. இல்ல உங்களுக்கு வேற ஐடியாஸ் தெரிஞ்சாலும் நீங்க அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி எல்லாம். சான்ஸே இல்லைங்க. ஒன்னொன்னு பார்க்கும்போது எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு எனக்கே தெரியல. சோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். சோ இதெல்லாம் பாருங்க, பேரட் கிரீன்ல நல்லா வைப்ரண்டான சாரிங்க. ஃபைவ் டபுள் நைன் இதோட பிரைஸ் ரேஞ்சு. ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் ஜரியில உங்களுக்கு ஃபுல்லா லாக் பண்ணிருக்காங்க. அடுத்தது இந்த லாவெண்டர் பாருங்க. இது ஆல்ரெடி காமிச்சேன்னு நினைக்கிறேன். இந்த லாவெண்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாரிங்க. நான் பார்த்ததுலயே எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டா இருந்துச்சு இந்த சாரி. நானே எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இருந்தேன். பட் எனிவே எனக்கு ஆஹ் நான் ஆக்சுவலா மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் மறந்துட்டேன் வரப்போ. சோ உங்களுக்கு டைரக்டா வர முடியல, நீங்க வேற சிட்டிஸ்ல இருக்கீங்க, ஆனா இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைன்னா கவலை விட்டுருங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்க அவங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா இந்த சாரியை உங்களுக்கு கொரியர் மூலியமா சென்ட் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சாரீஸ் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வீடியோ கால் மூலியமா சாரீஸ் எல்லாம் காட்டுவாங்க. நீங்க அதுலயே வீடியோலயே பார்த்து சாரீஸ் பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் உங்களுக்கு தமிழ்நாடு இந்தியால மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் சொல்றது ஆல் ஓவர் the world லெவல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் கூட பரவாயில்ல, வீடியோ கால் மூலியமா உங்களுக்கு அவங்க காட்டுவாங்க. அதை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இல்ல நீங்க ஹோல்சேல்ல உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றீங்க, உங்களுக்கு ஹோல்சேல்ல நிறைய வேணும் அப்படின்னாலும் நீங்க மோஸ்ட் வெல்கமுங்க. சோ தாராளமா வந்து எவ்வளவு பீசஸ் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ அடுத்தது இந்த சாரி பாருங்களேன். நல்லா அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்ல வைப்ரண்டான ரெட் பார்டர் சாஃப்டி சில்க் சாரிங்க. இந்த சாரி நல்லா ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு நல்லா ஃபுல்லா கிராண்டா இருந்தது. இதுவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் ஃபைவ் டபுள் நைனுக்கான கலெக்ஷன் தான். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாரி. வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சாஃப்டா, சாஃப்டி சில்க் பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. பிளவுஸ் பாத்தீங்கன்னா தனியா கொடுத்துருந்தாங்க. யூஸ்வலா அட்டாச்சா இருக்கும் இந்த பிளவுஸ். இந்த சாரியில பாத்தீங்கன்னா தனியா தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு சாரி. இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். Half white with chilli red. அடுத்தது இந்த சாரி பாருங்க. நான் இது ஒரு ஹாஃப் ஒயிட் தாங்க. ஃபைவ் டபுள் நைன்கான கலெக்ஷன்.
நல்ல பெரிய பார்டர் சாரீங்க. அடுத்தது இந்த சாரி நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ வித் பிங்க்ல சூப்பரான ஒரு சாரீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சாஃப்ட் காட்டன் இருந்தா அப்படி, சாஃப்ட் காட்டன்ல உங்களுக்கு ஜரி இருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுங்க. நான் தொட்டு ஃபீல் பண்ணி பார்த்தப்போ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். அதனாலதான் எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி ஜரி ஒர்க் இருக்குமே, ரொம்ப ஸ்ட்ராங்கா மடமடன்னு இருக்குமோன்னு நினைச்சுக்காதீங்க, அப்படி எல்லாம் கிடையாது. நல்ல சாஃப்டா இருந்ததுங்க. சாஃப்ட் சில்க் அண்ட் சாஃப்ட் காட்டன்லாம் வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அழகா இருந்தது. அடுத்து இந்த பிங்க் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்குங்க. எல்லாமே வைப்ரண்ட் கலர்ஸ்ல செம்ம செம்மையான சாரீஸ். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சா உடனே எடுத்துக்கோங்க. லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. ஆஃபர் சாரீஸ் அப்படிங்கறதுனால சீக்கிரமாவே மூவ் ஆயிடும். ஸோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு வைப்ரண்டான ஒரு ஃபேண்டா கலர்ல உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன்ல பாக்குறீங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்க, என்னோட ஃபேவரட் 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 மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு டசர் டைப் ஆஃப் சாரி மாதிரி தாங்க இருந்தது. இதுவும் ஃபைவ் டபுள் நைன் தான். இதெல்லாம் நிஜமா ஃபைவ் டபுள் நைனுக்கு நானே எதிர்பார்க்கலங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படிடா இந்த சாரியை இவ்வளவு பிரைஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ரெண்டு சாரி கூட இருந்துச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் சாரி இப்ப நான் காட்டுறதுதான். சோ இந்த கிரே பாருங்க, அதுவும் தான். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிஜமா சான்ஸே இல்லைங்க. அதெல்லாம் யாருமே எந்த ஷாப்லயும் இந்த பிரைசிங்க்கு நீங்க வாங்க முடியாது. சோ சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான், அதுதான் ஒரு வருத்தம். சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஷாப்பை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. சோ இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ எவ்வளவு சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.